ஆனந்த நிலை தான் பிரம்ம நிலை. ஒவ்வொரு மனிதனும் இந்த பிரம்ம நிலைக்கு தினமும் போயிட்டு வராங்க. எப்போ போயிட்டு வராங்க? ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது அவங்க பிரம்மனாவே இருக்காங்க. இப்போ படுக்கையில் தூங்குறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க. அஞ்சு புலன்களும் அதோட சென்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்குது. அப்போவே உங்களுக்கு கொஞ்சம் ஆனந்தமாக இருக்கிற மாதிரி தோணும். அடுத்தது இப்போ மைண்டு மட்டும் வேலை செஞ்சிட்ருக்கு. இப்போ மைண்டும் அதோட எண்ண ஓட்டங்களை குறைவாக்கும் போது உங்கள் நீங்கள் தூக்க நிலைக்கு போகிறீங்க. ஆனால் தூக்கத்தில் இன்னும் அந்த மைண்ட் வேலை செஞ்சே இருக்கிறதுனால உங்களுக்கு கனவு வருது. மைண்டும் சுத்தமாக வேலை செய்யலைன்னா நீங்கள் கனவுகளற்ற நிலைக்கு போகிறீங்க. அதுதான் பிரம்ம நிலை, அதுதான் பேரானந்தம், அதுதான் சச்சிதானந்தம். அந்த நிலையில் ஆறு மணி நேரமோ அஞ்சு மணி நேரமோ ஏழு மணி நேரமோ நீங்கள் இருக்கும்போது நீங்கள் அந்த நிலையில் இருக்கீங்கன்னே உங்களுக்கு தெரியாது. எங்கே இருக்கீங்கன்னே உங்களுக்கு தெரியாது. எந்த அனுபவமும் இல்லாமல் இருக்கீங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தினமும் தூங்கி எழுந்துக்கும் போது அலாரம் அடிக்கும் போது இன்னொரு பத்து நிமிஷம் தூங்கலாமா, பதினஞ்சு நிமிஷம் தூங்கலாமான்னு உங்களுக்கு தோணுது. ஏன் மறுபடியும் அந்த ஆனந்த நிலைக்கு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? அப்போ ஆனந்தமாக இருந்தீங்கன்னு மட்டும் உங்களுக்கு தெரியுது. அந்த ஆனந்த நிலையை நீங்கள் நேரடியாக அனுபவிக்கலை, ஏன்னா நீங்கள் தூங்கிட்டீங்க. இதே தான் தியானமும். தியானத்தில் உச்ச நிலையில் நீங்கள் ஆனந்தமாக இருப்பீங்க, பிரம்மனாகவே இருப்பீங்க. தூக்கத்துக்கும் தியானத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, தியானத்தில் நீங்கள் ஆனந்த நிலையை அனுபவிப்பீங்க, தூக்கத்தில் நீங்கள் ஆனந்தமாக இருக்குன்னு அறியாமல் இருப்பீங்க. ஆனந்த நிலை தான் ஆண்டவனோட குவாலிட்டி. ஜீசஸ், புத்தர், மகாவீர், கிருஷ்ணன், சிவன் இவர்களோட குவாலிட்டி எல்லாமே பிரம்ம நிலை தான். அந்த நிலையில் இருக்கும்போது நீங்கள் தான் சிவன், நீங்கள் தான் புத்தர், நீங்கள் தான் இறைவன்.